வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நம்முடைய மதிப்பிற்குரிய ஆஸ்கார் நாயகன், ஒன்றல்ல இரண்டு ஆஸ்கார் விருதுகளை பெற்ற ஆஸ்கார் நாயகன் ஏ ஆர் ரகுமான் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் பரவிக் கொண்டிருக்கின்றன. அவருக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவர் நலமுடன் இருப்பதாக அவருடைய மகனே எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். ஆகையால் பயப்படும்படி எதுவும் கிடையாது. நீர் சத்து குறைபாடு காரணமாக மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார், அவ்வளவுதான். நமக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் நாம் மருத்துவமனைக்கு செல்ல மாட்டோமா? அது போன்றுதான் அவரும் சென்றிருக்கிறார். ஆனால் தேவையில்லாத வதந்திகள் பரவி கொண்டிருக்கின்றன. ஐசியூவில் இருக்கிறார் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து, இந்த யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இவை அனைத்தும் பொக்கிஷத்தை போன்றது. இவற்றை சரியான முறையில் பயன்படுத்தினால் இது நமக்கு பொக்கிஷத்தை போன்றது. ஆனால் இவற்றை தவறாக பயன்படுத்தினால் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு சிகிச்சைக்கு அவர் சென்றிருக்கிறார், அவ்வளவுதான். பயப்படும்படி எதுவும் கிடையாது என்று அவருடைய மகனை பதிவிட்டு விட்டார். ஆகையால் நாம் தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. ஏ ஆர் ரகுமான் அவர்களுக்கு இறை அருள் என்றென்றும் துணை நிற்கும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் வேண்டாம். காரணம், அவர் எவ்வளவோ சாதனைகளை படைத்திருக்கிறார், இன்னும் படைக்க காத்துக் கொண்டிருக்கிறார், படைப்பார். ஆகையால் அவருக்கு நம்முடைய பிரார்த்தனைகளும் இருக்கிறது. இறை சக்தியின் பரிபூரணமான பேராற்றல் அவரை என்றும் துணை நின்று வழிநடத்தும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் வேண்டாம். இன்னும் பல அரிய சாதனைகளை நம்முடைய ஏ ஆர் ரகுமான் அவர்கள் படைப்பார் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. அவர் என்றென்றும் குடும்பத்துடன் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இன்னும் இசைத்துறையில் மிகப்பெரிய பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், மிகப்பெரிய சாதனைகளை படைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அவர் நலமாக இருக்கிறார். தேவையில்லாத செய்திகளை பரப்ப வேண்டாம் என்று அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.